Jai Sriram. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது Nextgen டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ 2025 வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். மிதுன ராசி என்பர்களுக்கு ஜென்ம குரு சார், பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க சார், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் சார், அப்படியே நடந்துருச்சு சார், எனக்கே கோபம் வந்துருச்சு சார், என்னைய எப்படி தலைமை பதவியில் வச்சு தாங்குனாங்க தெரியுமா? நிஜமாக சொல்கிறேன் சார், என் வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டமெல்லாம் இந்த குரு மிதுனத்துக்கு வரும்போது பட்ட துன்பம் என்னால் பார்க்க முடியல சார். சரி, இப்போ இந்த செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் நடக்கும்போது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய தொழில் முன்னேற்றங்கள், எல்லாமே புதுசு. இந்த எல்லாமே புதுசு அப்படிங்கிறது வந்து பெரிய அதிர்ஷ்டம். நம்ம செய்யக்கூடிய தொழில், வருமானம், புதிய வாடிக்கையாளர்கள், புதிய கம்பெனி நிறுவனர்கள், புதிய வாடகை கட்டிடங்கள், எல்லாமே புதுசு புதுசு புதுசு, எல்லாமே புதுசு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சரியான மனிதராக இருந்தால் மிதுன ராசியாக பிறந்து இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதத்தை ட்ரையல் பேக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் இது ட்ரையல் பேக் சார், யூஸ் பண்ணி பாருங்க சார் சொல்கிறோமா இல்லையா? இந்த 3 மாத ட்ரையல் பேக்கை யூஸ் பண்ணீங்கன்னா திருப்பி ஜனவரியிலேருந்து மேலே போயிடுவார், மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்துடுவார். வந்ததுக்கு அப்புறம் ரிவர்ஸில் ஒரு வருஷம் வரும்போது ரியல் பேக் தேவையானதை பூரா செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். தனம், தானியம், வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லையான ஒரு கோட்டை வகுத்து அந்த கோட்டில் பயணம் செய்யும் அற்புதமான நடவடிக்கையை மிதுன ராசிக்கு செய்து கொண்டிருப்பார்.
கவனமாக இருக்கணும், பயன்படுத்திக்கணும் வாய்ப்புகளை. சரி, இந்த மிதுன ராசிக்காரங்க எந்த கோயிலுக்கு போனால் நல்லது? ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, ராமர் கோயில் நம்ம நந்தம்பாக்கம் இருக்கு இல்லையா சென்னையில், அருமையான ராமர் கோயில். ஏன் சார் ஊரில் எத்தனையோ ராமர் கோயில் இருக்குது, நந்தம்பாக்கம் பூசாரி உங்களுக்கு தெரிஞ்சவரா? அப்படி கிடையாது. நந்தம்பாக்கத்தில் வந்து ராமரே அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஐதீகம். அப்படியா சார், சென்னையில் வந்திருக்காரா சார்? நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் நல்லா புரியும். ஸோ வாழ்த்துக்கள். இந்த கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது மிதுனம் சிறப்பு. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிகிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் 2-3 நாளாவது வரும். நாங்கள் 5 நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. 3 நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.